ಶುರು ಮಾಡ್ತೇನೆ ಇದರಲ್ಲಿ ಬಾಲ್ಯದಲ್ಲಿ ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ ನೀವು ಯಾವುದೇ ಒಂದು ಅಕ್ರಮ ಚಟುವಟಿಕೆ ಬಗ್ಗೆ ಒಂದು ಸಮುದಾಯದಲ್ಲಿ ಒಂದು ಶಾಂತಿ ಪ್ರಿಯರಾಗಿ ನೀವು ಮಾಹಿತಿ ಕೊಡಬೇಕಾದ್ರೆ ಒಂದು ಬಹಳಷ್ಟು ಜನರಿಗೆ ನಾವು ನಮ್ಮ ಮಾಹಿತಿ ಪೊಲೀಸರ ಕೊಡುವ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ನಮಗೇನೋ ನಮ್ಮ ಮೇಲ್ಗಡೆ ತಿರುಗಿ ಬಿದ್ದು ಬಿಡ್ತಾರೆ ಯಾರೋ ಇದನ್ನ ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತಾಗಿ ಬಿಡ್ತದೋ ಇಂಥ ಭಯ ಇರ್ತದೆ ಅದಕ್ಕಾಗಿ ಈಗ ಇದನ್ನು ಕಡಿಮೆ ಮಾಡುವುದಕ್ಕೆ ಮತ್ತು ಪೊಲೀಸ್ ಇಲಾಖೆಗೆ அனாமதேயா நீரன்ன கொடுவதே அவகாச இது ஐது அ கர்நாடக ஸ்டேட் ஆப் அந்த கேஎஸ் பி ஆப் அந்த மொபைல் அப்ளிகேஷன் இது இது நீங்க தூரம் அனாமதேய கொடபது சோ கொடு சந்தர் நம்ம ஃபோன் நம்பர் நீர்ல கொட்டி என்பது பிடிக்கும் டீட்டைல் யார்கு நன்கு கூட சிகல்ல முன்ச்சை வீடியோ தகன் கொண்டிவா நீ கல்சி தார் அந்த இவங்கரல்ல மாஹிதி மாத்திர உதாரணக்கு அக்கம அக்கிரமாயி மத மாராட்டாஜா சேவனை ட்ராக்டர் சப்த மாலை ஆக்கொண்டு ஹோத்தர் அவ்வளோ நீங்க மாஹி கொடந்தோ இது கொடபது சோ இதில் ஏன் மாதிரி கேஎஸ் பி ஆப் அந்த நான் ப்ளேஸ்டோர் ப்ளேஸ்டோர் ஹோட்டல் கேஎஸ் பி ஆப் அந்த ஓபன் ஆல்ரெடி நம்ம டவுன்லோட் இட்னி இதன்னு மத்த ஓபன் ஃபஸ்ட் டைம் அது ரிஜிஸ்ட்ரேஷன் சோ நம்ம கர்நாடக ஸ்டேட் போலீஸ் அப்படி ரிப்போர்ட் இன்சிடென்ட் அந்த கன்னடலு கூட வெர்ஷன் லாங்குவேஜ் செட்டிங்ஸ் அது கனடா இங்கிலீஷ் நீக்கொள்ள ரிப்போர் இன்சிடென்ட் அந்த இத்தது எமர்ஜென்ஸ் அந்த நான் பிரதிக்கு நூற கால் நான் எமர்ஜென்சி சந்தர் நான் எமர்ஜென்சி அந்த ஆக்கொண்டு யார்க்கே நான் மாஹி கொடகாவி ஜில்லே மாஹி கொட போலீஸ் ஸ்டேஷன் நமக்கு போலீஸ் ஸ்டேஷன் ஆகுது உதாரணக்கு பயலூஸ் ரிப்போர் இன்சிடெண்ட் அந்த சோ இதில் ஆக்சிடைண்ட் ஆகிர்போது அசால்ட் ஆகிர்வது சைன்ஸ்நாச்சிங் ஆகிர்போது சோறுபேர இன்சிடைண்ட் இத்தது ஒன் வேலை இதில் இருது யாது இல்லந்தாக்கிட்டு நீங்க உதாரணக்கு காஞ்சா சேவனா நார்க்கட்டி ட்ரக்ஸ் இது அட்ரெஸ் எல்லாம் நடித்தாங்க பைலோங்க இன்சிடென்ட் யார் மாராட்டா அவ்வளோல் எஸ்ட் இப்போ அஸ்ட் டிட்டேல் அங்க கொடுப்பது சோ இதரோ வீடியோ இது அந்த அட்டாச் அவகாச இருக்கிறது இதன்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தகந்த சந்தர் நானும் ஸ்டேஷன் கம்ப்ளேண்ட் தகவலு நீ ரெக்கார்டி இது டிஜிட்டல் எகி இருக்குது முந்தின நீங்கள் கம்ப்ளேண்ட் கொட்டில் அவகாசில் கர்நாடக ஸ்டேட் ஆப் உபயோக மாதிரி தூர் யாதே சோர்வா இதர ரிஜிஸ்டர் அந்த நானே கோர்ட்ட்கு சந்தர் கூட நான் இன் தூர் நீடித்தேன் அந்த அவசாச இருக்கிறது தயவுட்டு கேஎஸ் பி ஆப் உபயோக மாதிரி சார்வஜன மாயி கொடுக்கணுங்க